எழுச்சி பயணத்திலேயே மிக சிறப்பாக எழுச்சியாக இந்த நகரமே அளவிற்கு மக்கள் வெள்ளம் எங்கே பார்த்தாலும் கடல் போல் மக்கள் வெள்ளம் காட்சி அளிக்கின்றது அடுத்த ஆண்டு நடப்பு சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதி வெற்றி பெற்றுவிட்டது என்பதற்கு இங்கே குழுவி இருக்கின்ற மக்களே சாட்சி சுதந்திர இந்தியாவின் செங்கோட்டையில் முதன் முதலில் ஏற்றப்பட்ட தேசிய கொடியை குடியாத்த பகுதியில் நெய்ந்து கொடுக்கப்பட்டது என்பது பெருமைக்குரிய பகுதி அனைவருக்கும் எனது இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் இந்த குடியாத்த சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் மூன்று தொழில்கள் பிரதான தொழில் ஒன்று விவசாயம் இரண்டு நெசவு இன்னொன்று தீப்பெட்டி தொழில் பீடி தொழில் இதை நம்பித்தான் இந்த பகுதி மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் மூன்று தொழிலும் சிறப்பாக செயல்படுகின்ற காலம் அதிமுக ஆட்சி காலம் இன்னைக்கு விவசாயம் என்று எடுத்துக்கொண்டால் சுமார் அறுபத்தி அஞ்சு மக்கள் விவசாயத்தை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் விவசாயிகள் விவசாய தொழிலாளிகள் ஆக இந்த இரண்டு தொழிலும் சிறக்கின்ற ஒரு சூழலியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பார்க்க முடியுது விவசாயம் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார்கள் விவசாய தொழிலாளியும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார்கள் அண்ணா தீவுக்கு ஆட்சி இருக்கின்ற காலத்தில் கூட்டுறவு வங்கியில வாங்கிய பயிர்கடன் இரண்டு முறை தள்ளுபடி செய்யப்பட்டது மின் மோட்டார் இருபத்தி நாலு மணி நேரம் மும்மணி மின்சாரம் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் விவசாயிகளுக்கு நீர் முக்கியம் உடம்புக்கு உயிர் எப்படியோ விவசாயத்திற்கு நீர் முக்கியம் அதை பேணி காத்து சேமித்து நிலத்தடி குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அதனால ஏரி ஆழமாக ஆழமாக்கப்பட்டது அதில் அல்லப்பட்ட வண்டன் மண் விவசாயிகளுக்கு இயற்கை உரமாக கொடுக்கப்பட்டது இதெல்லாம் அதிமுக ஆட்சியுடைய சாதனை அது மட்டுமில்ல புயல் வெள்ளம் மழை இயற்கை சீட்டங்கள் வருகிற பொழுது விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகையை பெற்று தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அதே போல விவசாயி தொழிலாளி இரவு பகல் பாராமல் உழைக்கின்றார்கள் ரத்தத்தை வீரியா மண்ணில் அசைந்து உழைக்கின்ற விவசாய தொழிலாளி அவர்களுக்கு பசு வீடுகள் விளையா கரை மாடு விளையா ஆளுகள் அதோட முதியோர்களுக்கு மாதம் மாதம் முதியோர் உதவித்தொகை பாதுகாப்பு திட்டத்திலே நிறைய திட்டங்கள் இப்படி ஏராளமான உதவிகளை செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதே போல கைத்தறி இந்த பகுதி கைத்தறி நிறைந்த பகுதி இங்கே இந்த கைத்தறி தொழில் சிறக்க வேண்டும் இங்கே நெசவு செய்து இந்த லுங்கிகள் எல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவிற்கு தரமான லுங்கி இந்த குடியாத்தம் வகையிலே நம்முடைய கைத்தறி நெசவாளர்கள் நெய்து பல்வேறு ஏற்றுமதி செய்யப்படுகிறது அப்படி புகழ் வாய்ந்த மண் இந்த குடியாத்தம் மண் ஆகவே விவசாயம் செழிக்கின்றது கைத்தறி தொழிலும் செழிக்கின்ற விதமாக அண்ணா தீவுக்கு ஆட்சியிலே இந்த கைத்தறி நெசவாளர்களுக்கு நிறைய திட்டங்களை நாங்கள் வாரி வழங்கினோம் இந்த தொழில் சிறப்பதற்காக கைத்தறிக்கு நெசவாளருக்கு பசு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டன அது மட்டுமல்ல கைத்தறி பிரிவில் தொழில்நுட்ப மேம்பாடு வடிவமைப்பு மேம்பாடு ரக மாற்றம் வணிக சின்னத்தை பிரபலப்படுத்துதல் சந்தை விரிவாக்கம் நடைமுறை மூலதனம் மற்றும் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கு கைத்தறிவு ஆதரவு திட்டம் கைத்தறி ஆதரவு திட்டம் திட்டத்தை இருபது கோடி மானியம் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அதே போல கைத்தறி துணிகள் அதிகமாக நெய்யப்பட்டு விற்பனை ஆகாமல் தேங்கி இருந்த காலத்தில் அந்த கைத்தறி கூட்டு சங்க சேர்ந்தவர்கள் கைத்தறி நெசவால் இடத்திலே கோரிக்கை வைத்தார்கள் ஆக இதற்கு மானியம் வேண்டும் என்று கேட்டார்கள் அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அம்மாவுடைய அரசு முன்னூறு கோடி மானியம் கொடுத்து தேங்கிய துணிகள் விற்பனை செய்யப்பட்டன நூலின் விலையை திறப்படுத்த அறுபது எஸ் கோம்பு நூல் உற்பத்தி செய்யும் பொருட்டு ஆறு கூட்டுறவு நூற்பாலைகளுக்கு நூலின் தரத்தை மேம்படுத்தவும் மற்றும் இயந்திரங்கள் திறனை மேம்படுத்தும் நிதி உதவி செய்த அரசாங்கம் அண்ணா அரசு ஜவுளி மற்றும் கைத்தறி விற்பனை வெளியிட்டோம் கொடிசியா கோவையில் உள்ள கொடிசியா வர்த்தக மையத்தில் ஜவுளி கைத்தறி விற்பனையை பிரபலப்படுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மாநில அரசு சுமார் ரெண்டு கோடி ரூபாய் நிதியுடன் பன்னாட்டு ஜவுளி கண்காட்சி கோவை கொடிசியாவிலே ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்ற இந்த அதிமுக ஆட்சியில் எடுத்த நடவடிக்கை சிறிய அளவு ஜவுளி பூங்காக்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்து நெசவாளருக்கு தொடர்ந்து தொழில் செய்ய வழிவகையை ஏற்படுத்தி தந்த அரசு திமுக அரசாங்கம் இன்றைய விடியா திமுக அரசு இந்த கூட்டுறவு சங்கத்திலே இருக்கின்ற அந்த கைத்தறி தொழிலாளர்கள் அன்றாட நெசவு செய்கின்ற கூலி வழங்குவதில்லை அதை வங்கிகளை செலுத்தி விடுகிறார்கள் பத்து தினங்கள் பதினைந்து தினங்கள் கழித்து தான் அந்த நெசவாளிகளுக்கு அந்த கூலி கிடைக்குது அண்ணா திமுக ஆட்சியில் அன்றாடும் நெசவு செய்கின்ற அந்த தொழிலாளிக்கு அன்றாட கூலி வழங்கப்பட்டது அண்ணா திமுக ஆட்சி மீண்டும் வந்ததையும் இது தொடரும் அன்றாடும் கைத்தறி நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கத்திலே பணிபுரிகின்ற அந்த நெசவாளர்கள் நெய்யப்பட்ட துணிக்கு அன்றைய அவளுக்கு கூலி பட்டுவாட செய்யப்படும் அதே போலம் விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போய்விட்டது இதில் இருக்கட்ட அத்தனை பேரும் ஏழை மக்கள் விவசாயி விவசாயி தொழிலாளி கைத்தறி தொழிலாளி பீடி தொழிலாளி தீப்பெட்டி தொழிலாளி எல்லாம் தொழில் செய்து பிழைக்கக்கூடிய ஏழை மக்கள் ஆக இவர்களுக்கு இந்த ஆட்சியிலே விலைவாசி உயர்ந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் ஆக இந்த விலைவாசி கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எடுக்கப்படவில்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களுக்கு ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த விலைவாசி உயிர்கின்ற பொழுது இந்த உணவுப் பொருட்கள் உழைகின்ற விலை உயிர்கின்ற பொழுது அதை கட்டுப்படுத்துவதற்காக விலை கட்டுப்பாட்டு நிதி என்று நூறு கோடி ஒதுக்கி எந்த உணவுப் பொருள் விலை ஏறுகிறதோ அந்த உணவுப் பொருள் எங்க விலைக்கு கிடைக்கிறது எந்த மாநிலத்தில் குறைந்த விலைக்கு கிடைக்கிறதோ அங்க கொள்முதல் செய்து கொண்டு வந்து மூலமாக அதை விற்பனை செய்து உணவுப் பொருட்கள் விலையை கட்டுப்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் உங்களோடு பழகியவன் நாட்டு மக்களுக்கு என்ன நிலைமை என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு ஆட்சி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் எப்பொழுதெல்லாம் ஏழைகள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உதவி செய்து அதில் இருந்து காப்பாற்ற காப்பாற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் நம்முடைய தீப்பெட்டி தொழில் செய்கின்றவர்களுக்கு அந்த உற்பத்தியாளர்களுக்கு ஜிஎஸ்டி வரி கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதத்திலிருந்து பன்னெண்டு சதவீதமாக குறைச்சு கொடுத்தோம் தீப்பட்டி உற்பத்தியாளர்கள் கோரிக்கை வைத்ததின் அடிப்படையில் பேசி பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரிய பன்னெண்டு பசா குறைச்ச அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதே போல தீக்குச்சி உண்டான மரம் இறக்குமே செய்யும் பொழுது நான் வனத்துறை அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அதற்கு அப்பொழுது அதை அம்மாவை இடத்திலே சொல்லி அதற்கு அஞ்சு சதவீதம் வரி இருந்ததை ரத்து செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதே போல இன்றைக்கு கிராமத்திலே வாழுகின்ற மக்கள் ஏழை நடுத்தர மக்கள் ஆக அவர்கள் பெரும்பாலும் அரசு பள்ளியிலே நம்முடைய மாணவர்களை சேர்த்து படிக்க வைக்கின்றார்கள் அப்படி அந்த ஏழை மாணவருடைய கனவு மருத்துவராக வேண்டும் என்று அந்த கனவை நனவாக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுகின்ற பொழுது ஏழு புள்ளி ஐந்து சதவீத கொண்டு வந்து அதன் மூலமாக படித்த நாற்பத்தி ஒரு சதவீத மாணவர்கள் சூழ்நிலையை ஏற்படுத்திய அரசு அதிமுக அரசு இன்று இந்த திட்டத்தின் மூலமாக இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு அரசு பள்ளியை படித்த மாணவர்கள் மருத்துவக் கல்வி படிக்கிறார்கள் அத்தனை பேரும் ஏழை மாணவர்கள் அவர்களுக்கு மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்தும் என்று அறிவிக்கப்பட்டு ஒரு ரூபாய் செலவில்லாம அரசு பள்ளியை படித்த ஏழை மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இப்படி ஒரு திட்டத்தையாவது திமுக ஆட்சியை நிறைவேற்றிருக்காங்களாம் நிறைவேற்றா ஏழைகளுக்காக திட்டத்தை கொண்டு சொல்லுவார் ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே மாதந்தோறும் குடும்பத்தலைக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்தோம் அதை கொடுத்தோம் என்று சொல்கிறார் எங்கு கொடுத்தாரு இருபத்தி மாதம் மாசம் சட்டமன்றத்தில் போராடி வாதாடி தொடர்ந்து எதிர்க்கட்சி பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் தொடர்ந்து சட்டமன்றத்தில் கேள்வி மேல கேட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டு எங்களுடைய சட்டமன்ற அழுத்தம் கொடுத்து பொதுக்கூட்டம் வாயிலாக அண்ணா திமுக பொதுக்கூட்டத்தை வாயிலாக திரு ஸ்டாலின் அவர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற போது தேர்தல் தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா மாதந்தோறும் குடும்ப தொலைக்கு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக சொல்லி அந்த ஏழை மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து இன்னும் அந்த தொகை கொடுக்கவில்லை என்று அழுத்தம் கொடுத்த காரணத்தினால இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு தான் நம்முடைய குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க அந்த குடும்ப கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல அதிமுக கட்சியுடைய அழுத்தத்தை இப்போ முப்பது லட்சம் பேர் ஏன் மக்களுடைய செல்வாக்கு திரு ஸ்டாலின் கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்துட்டார் வேற வழி இல்ல அதனால விதிகளை தளர்த்தி முப்பது லட்சம் பேருக்கு மேலும் கொடுக்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து மனு வாங்கிட்டு இருக்கார் இன்னும் எத்தனை மாசம் இருக்குது எட்டு இருக்குது ஏற்கனவே இருபத்தி எட்டு மாசம் மக்களுக்கு வழங்கல இருக்குது ஆட்சி வர இருக்குது அதை மையமாக வைத்து மக்களை ஏமாற்றி அவர்களை வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமாக ஸ்டாலின் மாடல் அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டு இன்றைக்கு முப்பது லட்சம் பேருக்கு இன்றைக்கு மாதந்தோறும் அந்த குடும்பத்தலைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக அறிவித்திருக்கின்றார் அத்தனை ஏமாற்று வேலை தானே உண்மையிலேயே இந்த ஏழை மக்களுக்கு இந்த அரசுக்கு அனுதாபம் இருந்தால் கஷ்டம் உண்மை என்று தெரிஞ்சும் ஏன் கொடுக்க மாட்டாங்க ஏன்னா வாங்கித்தான் பழக்கம் கொடுத்து பழக்கமே இல்ல திமுக திமுக கட்சி இவர்களுக்கு அடுத்த ஆண்டு இந்த மக்களுடைய வாக்கு தேவை ஓட்டு தேவை அதனால இந்த அறிவிப்பை கொடுத்து அதன் மூலமாக மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமாக செயல்படுகின்ற அரசு திமுக முன்னே அண்ணா திமுக பொழுது கொரோனா காலம் கடுமையான சோதனையான நேரம் ஒரு வருஷம் யாரும் வெளியே போக முடியல வேலைக்கு போக முடியல வருமானம் இல்ல அந்த காலகட்டத்தில் கூட விலைவாசி ஏறல அண்ணா திமுக அரசு திறமையை செயல்பட்ட காரணத்தினால ஏண்டையை கொரோனா எப்படி யாருக்கு வரும்னு தெரியாது அது எந்த ரூபத்தில் எப்படி வருதுனே தெரியாது அது காற்றில் பரவக்கூடிய வைரஸ் அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட அண்ணா திமுக ஆட்சி திறம்பட செயல்பட்டு விலை எல்லாம் நம்முடைய விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவிலுக்குன்னு அனைத்து முதலமைச்சருடைய கூட்டத்தை கூட்டி காணொலி காட்சியமாக ஆலோசனை நடத்தினார் அப்பொழுது தெரிவித்தார் அவர் கருத்து இந்தியாவிலேயே கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு எப்படி கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறது என்பதை கண்டறிந்து அதை மற்ற மாநிலம் பின்பற்ற வேண்டும் என்று பாரத பிரதமர் குறிப்பிட்டார் அப்படி திறமையான ஆட்சி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் ஒரு வருஷம் கொரோனா காலத்துல ரேஷன் கடையில விலையில அரிசி சக்கரை விலையெல்லாம் என்ன இல்லையா அது மட்டும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கற்பனை தாய்மார்களுக்கு முதியோர்களுக்கு நாள் ஒன்றுக்கு ஏழு லட்சம் பேர்களுக்கு அம்மா உணவகம் சமூக கூடத்துல சுட உணவு தயாரித்து எல்லா வீட்டுக்கும் அந்த ஏழை மக்கள் இந்தியாவில் எந்த மாநிலத்தை கொடுக்கல ஒரு வருஷம் அம்மா உணவகத்துல விலை இல்லாம அவர்களுக்கு உணவு கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் காலம் அண்ணா திமுக ஆட்சியில் திமுக ஆட்சியில ஏதாவது நடந்திருக்குதா எதுவுமே இல்ல அப்ப திமுக ஆட்சியில நிறைய அறிவிப்பு கொடுத்தார் அதுல நிதி மேலாண்மை அதாவது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த கடனை குறைக்கிறது வருவாய் அதிகரிக்கிறது இதுக்கு ஒரு நிபுணர் குழு அமைக்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து நிபுணர் குழு அமைச்சாங்க அதுக்கு பிறகு கடன் வாங்கினத குறைப்பதற்காக நிபுணர் குழு அமைச்சாங்க குறைச்சாங்களா கடனை அதிகமா வாங்கிட்டாங்க நாலு வருஷத்துல நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வாங்குறாங்க அப்ப அஞ்சு லட்சத்தி முப்பத்தி கோடி கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடன் காரணாக்குறதுதான் இந்த ஆட்சியுடைய சாதனம் உண்மைதானே இந்த யார் இந்த கடன் கட்டுறது நீங்க தான் கட்டுறது நான் உட்பட நீ உட்பட அத்தனை பேரும் சாலையில் வாங்கின கடன் நாம தான் கட்டணும் வேற வழி இல்ல இதுக்காக ஆட்சி வகையில் ஒப்படைச்சிங்க என்ன எழுபத்தி மூணு ஆண்டு காலம் தமிழகத்திலே பல ஆட்சியாளர்கள் ஆட்சி வச்சிருக்கிறாங்க பல கட்சி ஆட்சி காங்கிரஸ் கட்சி திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா திமுக திமுக இப்படி மாறி மாறி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு எழுபத்தி மூணு ஆண்டு காலத்தில் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் தான் தமிழ்நாட்டுடைய கடை திமுக ஆட்சிக்கு வந்து நாலு வருஷத்துல நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கடை இன்னும் இந்த ஆண்டு இருபத்தி இருபத்தி ஒரு லட்சம் கடை ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குவதாக தகவல் ஐந்து ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற ஆட்சி நிறைவேற்ற நிறைவு பெறுகின்ற பொழுது அஞ்சு லட்சத்தி முப்பத்தி கோடி கடன் ஏங்க எங்க போய் கடனை கட்டுறதுன்னு மேலு எப்படித்தான் ஆட்சி செஞ்சாங்கன்னே தெரியல ஒரு பக்கம் கடை அதிகமா வாங்கிட்டீங்க இன்னொரு பக்கம் வருவாய் அதிகரிச்சுட்டு டாஸ்மாக்ல வருவாய் அதிகரிப்பு ரோட் டாக்ஸ் அதிகரிப்பு ஜிஎஸ்டி வரி அதிகரிப்பு பத்திரப்பதிவு வரி அங்க வருவாய் அதிகரிப்பு பெட்ரோல் டீசல்ல வருவாய் அதிகரிப்பு இப்படி எல்லா வகையிலும் வருவாய் அதிகரித்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் கோடி கூடுதலாக வருவாய் வருது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று அண்ணா திமுக ஆட்சியில் இருந்த வருவாயை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி கூடுதல் வருவாய் அப்படி அதிகமாக வருவாய் வாய் ஒரு பக்கம் வருவாய் அதிகம் ஒரு பக்கம் கடன் அதிகம் எந்த திட்டமும் இல்லை ஏதாவது புதிய திட்டம் கொடுத்துருக்காங்களா எதுவுமே இல்லை என்ன செஞ்சாங்கன்னே தெரியல ஒரு பொம்மை முதலமைச்சர் அப்படியே ஒரு பொம்மையா கோர வச்சிருக்காங்க அப்படியே தினம் வருவாரு கோட் ஷூட் போடுவாரு பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுப்பாரு ஒரு திட்டத்தை அறிவிப்பாரு பேர வைப்பாரு போயிடுவாரு இப்படியே நாலு வருஷம் வண்டி வண்டி உண்மைதானே நீங்களே நான் வந்து ஆதாரத்தோட சொல்றேன் இதுக்கு மேல கேட்டா தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது அதுக்கு தெளிவுபடுத்திட்டேன் இது மாறி மாறி வரும் இதுல என்னன்னா இந்த பொருளாதார வளர்ச்சி பொறுத்த வரைக்கும் விவசாயம் அடுத்தது தொழில் சேவை மூன்றை மையமா வைத்து தான் இந்த பொருளாதார வளர்ச்சியை கணக்கெடுப்பாங்க விவசாயம் குறைவு சேவை வரி அதிகம் சேவை கட்டுமான தொழில் அதிகமா அண்ணா திமுக ஆட்சியில் நிறைய திட்டங்களை வந்தோம் அதுல அதிகமா வருது கணக்கிட்டு புள்ளி வரும் இப்படின்னு சொல்றாங்க எங்கேயாவது வருமானம் உயிர்ந்து இருக்குதா திமுக ஆட்சியில் திமுக ஆட்சியில தனி மறுவான தனி மனித வருமானம் உயர்ந்திருக்குங்களா நல்ல சத்தமா சொல்லுங்க ஸ்டாலின் காது கேக்குற மாதிரி நாங்க கேட்டோம் இது கணக்குக்கு வேணா சரியா இருக்கும் மக்களுக்கு உதவாது உங்களுடைய புள்ளி ஓரம் மக்களுக்கு பொருந்தாது அப்படின்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றும் தெரியல வேண்டும் என்று தவறா பஸ் தூக்கிட்டு ஊர் ஊரா போய் பொய்ய பேசிட்டு வராருன்னு உண்மை தாங்க பேசுறோம் உண்மை தாங்க பேசுறோம் யாருக்காவது கூடுதலா வருமானம் வந்திருக்கு அந்த ஆட்சியில அது மட்டும் இல்ல இந்த ஆட்சி வந்த பிறகு மின்கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்ந்து போச்சு கடவரி நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்ந்து போச்சு ஆயிரம் ரூபாய் கடவரி அண்ணா திமுக ஆட்சியில போடப்பட்டா திமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதே மாதிரி வீட்டு வரி நூறு சதவீதம் ஏத்தியாச்சு நகராட்சியில அண்ணா தீவு திமுக ஆயிரம் ரூபாய்னா இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் குடிநீருக்கு வரி குப்பைக்கு வரி எல்லாத்துக்கும் வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்றிருக்கீங்களா அது மட்டும் இல்ல இன்றைக்கு கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதாக நூறு நாள் வேலை திட்டம் திமுக ஆட்சியில் என்ன குறிப்பிட்டாங்க தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படுறாங்க உயர்த்துறாங்களா உயர்த்தலைங்களா அவர்களுக்கு சம்பளம் உயர்த்தி கொடுக்கப்படுறாங்க உயர்த்துறாங்களா அந்த நூறு நாள் வேலை இந்த வேலையே இல்லையா நூறு நாள் வேலை குறைஞ்சி ஐம்பது நாள் ஆகிப்போச்சு நூறு நாள் வேலை திட்டத்தில் பணி புரிந்த அந்த ஊழியருக்கு சம்பளம் முழுமையாக கொடுக்கல ஆளு கட்சி திமுக அண்ணா திமுக போராடி மத்தியில முதற்கட்டமா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது கோடி வாங்கி இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணி முடிந்த தொழிலாளி கொடுத்தது அண்ணா திமுக கட்சி ஆட்சிய்து திமுக அண்ணா திமுக கட்சி எதிர்க்கட்சியாக இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனையை பார்த்து அந்த ஏழை மக்களுக்கு துன்பப்படக்கூடாது என்பதற்காக மத்திய அரசில் போராடி வாதாடி அவர்களுக்கு ஒரு பகுதி நிதி சம்பளத்தை அதே என்ன ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற இந்த பகுதி அதிமுக ஆட்சி பிறகு ஏழை மக்கள் கைத்தறியில் இருக்கிற ஏழை மக்கள் அதே போல தாழ்த்தப்பட்ட மக்கள் அதே போல நம்முடைய மலைவாழ் மக்கள் இவர்களுக்கு அனைவருக்கும் அற்புதமான காங்கிரஸ் வீடு அண்ணா திமுக ஆட்சியில கட்டி கொடுக்கும் இப்ப கட்டுற வீடு மாதிரி நினைக்காதீங்க இதுவும் அதிக தொகை கொடுத்து பிரம்மாண்டமான நீங்கள் மன மகிழ்ச்சி மன நிறைவு பெறுகின்ற அளவுக்கு அற்புதமான காங்கிரஸ் வீடு கொடுக்க கட்டி கொடுக்கப்படும் அதோடு ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் அண்ணா திமுக ஆட்சிக்கு பிறகு நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை தீபாவளி போது கொடுக்கப்படும் கொடுக்கப்படும் திமுக ஆட்சியில் ஸ்டாலின் இப்படி ஒரு விளம்பரத்தை அடிச்சு தொடங்கி வச்சிருக்கிறார் உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் இதுவரைக்கும் யாரோட இருந்தார் குடும்பத்தோடு இருந்தார் இப்பதான் மக்கள்கிட்ட வந்திருக்கிறார் முள்ளக்குள்ள நாலு வருஷம் கழிச்சு மக்களை பார்த்து உங்களுடன் ஸ்டாலின்னு இது மாதிரி ஒரு விளம்பரத்தால் அடிச்சு இதுல நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதா மக்களுக்கு யார் இந்த நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றாரு நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதா அவரே ஒத்துக்கிட்டார் அவருடைய ஆட்சியில நாற்பத்தி ஆறு பிரச்சனை மக்களுக்கு இருப்பதாக இந்த ஸ்டாலின் அவர்களே ஒத்துக்கொண்டார் நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னும் உங்களுடைய ஆட்சியுடைய காலம் எட்டு மாசம் தான் இருக்குது இது எப்படி இந்த பிரச்சனை தீர்ப்பீங்க தீர்க்க முடியுமா ஆக இதையெல்லாம் மக்களிடத்தில் அதிகாரிகள் வந்து கேட்பாங்களாம் நீங்க பிரச்சனை சொல்லுவீங்களா உடனே சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட போய் சொல்லி தீர்த்தி வைப்பீங்களா எங்க எந்த அதிகாரி போனாலும் தான் வேலை ஆகுது அப்படித்தானே இந்த ஆட்சியில் பணம் கொடுக்காது நிறைவேற்ற முடியுமா ஆக இதே போல இரண்டாயிரத்தி அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் எதிர்கட்சி தலைவர் இருந்தார் அப்போ ஊரூரா போனார் போய் ஒரு நல்ல திட்டு கண்டால் அதில் ஒரு பாயை போட்டு அமர்ந்துக்குவார் முன்னான பெட்ஷீட்டை போட்டு மக்களை எல்லாம் அமர வச்சு மக்கள்கிட்ட குறை கேட்டார் மக்களும் பார்த்தாங்க ஆஹா திரு கருணாநிதியுடைய மகன் திரு ஸ்டாலின் நேரடியாக வந்து குறை கேட்குறாரு அந்த குறையும் மனுவாக எழுதி நீங்கள் நான் கொண்ட பெட்டியில் போடுங்க அந்த பெட்டியை பூட்டு பூட்டி சீலை வச்சு தூக்கிட்டு போய் நான் வீட்டில் பத்திரமா வச்சு அதில் தங்கமும் வைரமாக நீங்கள் போட்டு வச்சுருக்கிறீங்க போட்டு போய் வீட்டில் பத்திரமா வச்சு தீவுக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சீலை உடைச்சி பெட்டியை திறந்து உங்களுடைய மனுவை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வு வாங்குறார் கண்டாரா ஏற்கனவே மனு போட்டாச்சு இல்ல மக்களுடைய பிரச்சனை அப்புறம் எதுக்கு இது தேவை ஏற்கனவே மனு போட்டு அந்த மனு என்ன ஆச்சு மக்கள் கேட்கிறாங்க தீர்வு கண்டாங்களா எப்படி மக்களை ஏமாற்றாங்க பாரு மக்களை ஏமாற்றுவதில் திமுக கட்சிகார்கள் கை தேர்ந்தவர்கள் மக்களை எந்த நேரத்தில் எப்படி பேசலாம் எப்படி காரியம் சாதிக்கலாம் என்று திமுக கட்சிகள் கை தேர்ந்தவர்கள் ஒரு ஏழு எட்டு மாதம் தான் இருக்குது இந்த ஒரு நோயாளி ரொம்ப உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது போது ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணுவாங்க வெண்டிலேட்டர் வைப்பாங்க அப்பதான் அந்த உயிர் போகாத இருக்கும் அது மாதிரி திமுக ஆட்சி மெல்ல மெல்ல சரித்திட்டு இருக்குது அந்த வெண்டிலேட்டர் எடுத்தா அந்த பேஷன்ட் போயிரும் உயிர் போயிரும் அது போல இந்த ஆட்சி மக்கள் கைவிட்டா இதோட இந்த தீபுக்கு ஆட்சி உண்மைதானே அப்படித்தானே இருக்குது நிலைமை அண்ணா தீபுக்கு ஆட்சி கிடப்படுது பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி தேசிய அளவில் விருதுகளை பெற்றுக்கிறோம் பேசுகிறார் அண்ணா திமுக ஆட்சியில் எந்த திட்டம் நிறைவேற்றப்படவில்லை ஒரு தவறான தகவலை நாடு பூரா பரப்பி திரு ஸ்டாலின் அவர்களே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக என்பதற்கு சான்று சான்றி அளவில் உள்ளாட்சி துறையிலே சிறப்பாக செயல்பட்டு நூத்தி நாற்பது விருதுகளை விருதுகள் தேசிய விருது உள்ளாட்சி துறையில் மட்டும் கூட்டுல விருது போக்குவரத்து தேசிய விருது அதே போல மின்சாரத்துறையே தேசிய விருது சமூக நலத்துறையில தேசிய விருது இப்படி பல விருதை பெற்று தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதல் மாநிலம் என்ற பெயரை நாங்கள் பெற்றோம் என்ன பெயர் பெற்றிருக்கு இந்தியாவிலேயே ஊழல் செய்வதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு எல்லா பத்திரிகைகளையும் பார்த்திருப்பீங்க இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் இருபத்தி ஆறு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல் வாரிசு அரசுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அது திமுக குடும்ப கட்சி தானே குடும்ப கட்சி தானுங்க திரு கருணாநிதி திரு ஸ்டாலின் திரு உதயநிதி அப்புறம் இன்ப நிதி இது என்ன பட்டாவை போட்டு வச்சிருக்கு தமிழ்நாடு அவளுக்கு ஏற்கனவே மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு விட்டது இந்தியாவில் மீண்டும் மன்னராட்சி தடுக்கின்ற தேர்தல் சட்டமன்ற பொது தேர்தல் சிந்திச்சு பாருங்க இந்த திமுக கட்சியில திரு கருணாநிதி குடும்பத்தை தவிர வேற எவரும் திமுக கட்சியிலையும் உயர்ந்த பதவி வர முடியாது ஆட்சி அதிகாரத்திலையும் வர முடியாது திமுக குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் அரசியலையும் உயர்ந்த இடத்துக்கு திமுக வர முடியும் ஆட்சி அதிகாரத்திலையும் வர முடியும் நீங்க பாருங்க திமுக தலைவர் யாரு திரு ஸ்டாலின் செயலாளர் உதயநிதி மகளிர் கடிமுடி முடிஞ்சு போச்சு கட்சி வேற என்ன பதவி இருக்குது வேற எந்த தான் இருக்குதா முக்கிய பதவி எல்லா பதவியும் திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் இருக்கும் அது கட்சி இல்ல கார்பரேட் கம்பெனி கம்பெனி ஆகி போச்சு கட்சி போய் திமுக கம்பெனி ஆகிவிட்டது அதனால தான் இன்னைக்கு மக்கள் செல்வாக்கு திரு ஸ்டாலின் இழந்து விட்டார் கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்து விட்டு தான் ஊடுடா போய் கதவை தட்டி ஓரணியில் தமிழ்நாடா இந்திய வரலாறுல இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த கட்சியாவது வீடு வீடா கதவை தட்டி பிச்சை எடுக்கிற மாதிரி எங்க கட்சியில கேட்டது உண்டா திமுக நிலம் வந்துடுதுல்ல அப்படிப்பட்ட நிலம் வந்துடுதுல்ல உறுப்பினர் சேர்ப்பதற்கே பிச்சை எடுக்கிறீங்க இந்த ஆட்சி தொடர வேண்டுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் என்ன இரண்டு லட்சணத்துக்கு வாக்களித்து அவரை எட்டு விளை பரிந்த அனைவருக்கும் நன்றி பை பை ஸ்டாலின் நன்றி வணக்கம்